குழம்பு இல்லையே கங்காமா.
ஆ சொல்லுமா.
குழம்பு மோந்துட்டு வாமா. குழம்பு மோந்துட்டு வா. குழம்பு மோந்துட்டு வா சாப்பிடறதுக்கு. ஆ ஆ
அம்மா நான் மோந்து பார்த்துட்டு வந்துட்டேம்மா.
எடி சாப்பிடறதுக்கு குழம்பு மோந்துட்டு வா சொன்னேன்.
நீ தானம்மா மோந்துட்டு வான்னு சொன்னதுனால தான் நான் மோந்து பார்த்துட்டு வந்தேன்.
அடியே சாப்பிட வெறுஞ்சோறா இருக்கு, குழம்பு மோந்துட்டு வா அப்படி சொன்னேன்.
அதுக்கு அப்படி சொல்லக்கூடாதுமா,
வேற எப்படி சொல்லணும்?
முண்டிட்டு வா.
அப்படி சொல்லணுமாக்கும்?
ஆ
எங்க இன்னொரு அடி சொல்லு.
முண்டிட்டு வா.
மோண்டுட்டு வான்னு சொல்லணுமா?
அது தப்பான வார்த்தைமா.
ஆ
நீ சொல்றது லூஸ் எனக்கா சொல்லக்கூடாது, அது வந்து தப்பான வார்த்தை.
ம் சரி.
சரி, அப்படிலாம் சொல்லி கொடுக்க முடியாது உன்னா என்னால். அதனால இப்போ நைட் ஆயிடுச்சு, நம்ம சாப்பிட்டுட்டு படுக்கணும். அதனால நான் இப்போ ஈஸியான வார்த்தை சொல்லுறேன். குழம்பு எடுத்துட்டு வா, இப்படியாச்சும் சொல்லுமா.
குழம்பு வந்து மோந்துட்டு வான்னு சொல்லாமல் எடுத்துட்டு வான்னு சொல்லணுமாக்கும்?
ஆ குழம்பு எடுத்துட்டு வா அப்படின்னு.
ஏன் மோண்டுட்டு வான்னு சொன்ன என்ன?
மோந்துட்டு வானா நான் மோந்து பார்த்துட்டு தானே வர முடியும்.
சரி சரி, நான் இனிமேல் இப்படியே சொல்கிறேன். வயிறு பசிக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.